வந்து நீங்கள் காலையில் வரீங்க, இங்கே ஆஃபீஸ்க்கு வரீங்க, முடிச்சுட்டு போன அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
சீரியல் வந்து நான் ஏதாவது கொரியன் சீரியல், சைனீஸ் சீரியல் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது காலையில் கச்ச கச்ச கச்சன்னு சவுண்டு கேட்டு கண்ணை திறந்தா அம்மாவும் அப்பாவும் பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க.
அப்படியா?
சூட்கேஸ்லாம் எடுத்து வச்சு பேக் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம்தான் புரிஞ்சது கைது செய்ய வந்திருக்காங்கன்னு. ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம தோழர்கள் இருக்காங்க பார்த்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
சரி, அப்பா அம்மா பற்றி நிறையா கேள்விகள் கேட்குறாங்க, உங்களுக்கும் அந்த அனுபவம் இருக்குது. ஆனால் நெப்போட்டிசம் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து இங்கே அதிகமாக வந்து இருக்கு. அப்போ இருக்கும்போது இங்கே அது எதுவும் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? இல்லை அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
தோழர், அப்புறம் வந்து உங்கள் பாட்டி லக்ஷ்மி தோழர் வந்து இறந்தப்ப அம்மானால் பார்க்க முடியல.
எங்கள் அம்மா வந்து ஒரு நொடி கூட தாமதிக்கலைன்னு சொல்லுவாங்க. அம்மா முகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற வெறி இருந்தது. ஆனால் கட்சியிலேருந்து ராஜினாமா பண்ணுன்னு எவன் என்கிட்ட சொல்ல முடியும்? இப்படி தான் பேசுவாங்க. எவன் என்கிட்ட சொல்ல முடியும்? இவன் சொன்னாங்கிறதுனால ராஜினாமா பண்ணுறதுக்காக நான் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கேன்.
உங்களை அந்த மாதிரி யாராச்சும் வந்து எங்கள் கட்சிக்கு வந்துருங்க அப்படின்னு கூப்பிட்டுருந்துருக்காங்களா?
உத போட்டுற மாட்டேன் நான். யாருக்கு தைரியம் இருக்கு?
தோழர், நீங்கள் நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கீங்க, விருதுகள் வாங்கியிருக்கீங்க.
நிறையாலாம் இல்லை,
விகடனில் கூட இப்போ சமீபத்தில்.
யார் கொடுக்குறா? எல்லாரும் சேர்ந்து சாதிக்கிற ஒரு விஷயத்துக்கு நான் லீடர்ஷிப்பில் இருக்கேங்கிறதுனால அது தனிப்பட்ட முறையில் எனக்கான கிளைமா எப்படி மாற முடியும்னு பயங்கர கூச்சமாக இருந்தது. வேண்டான்னு சொன்னேன். ஒரு தரம் பேசிகிட்டு இருக்கும்போது எங்கள் அப்பா கேட்டார், உன்னோட இப்படியே தான் சொன்னார், உன்னோட சத்தையும் சாரத்தையும் முதலாளிக்கு கொடுத்துட்டு நிர்வாகத்துக்கு கொடுத்துட்டு சக்கையான பிறகு நீ கட்சிக்கு வரேங்கிறியா முன்னேற ஊழியரான்னாரு. செவிட்டில் அரைஞ்சா மாதிரி இருந்தது. ஒரு பயப்பட வேண்டிய விஷயமான அப்படிப்பட்ட சூழலே கிடையாது. வந்தால் ஃபேஸ் பண்ணணும், ஒரு கம்யூனிஸ்ட்னா நிற்கணும், இப்படி தான் வந்து வீட்டில் பேசுவாங்க. அன்னைக்கு வந்து அரசியல் தீர்மானத்தை பொதுச் செயலாளர் முன்மொழிவதற்கு 9 மணி நேரம் அவர் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு.